திமுகவில் முக்கிய அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்கான உயர்நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களிடத்தில் தற்சமயம் எடுத்து வைத்திருக்கக்கூடிய வாதங்களை அமலாக்கத்துறை சுக்கு நூறாக உடைச்சி வராங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்வது, அமலாக்கத்துறை என்னிடத்திலிருந்து எடுத்து சென்ற ஆவணங்களை திருத்தம் செய்யப்பட்டு என் மீது பொய்யான குற்றச்சாட்டுகளை அடுக்க வராங்க என்பது செந்தில் பாலாஜியுடைய வாதமாக இருந்ததுங்க. இதற்கு பதில் வாதம் கொடுத்திருந்தாங்க அமலாக்கத்துறை. செந்தில் பாலாஜியின் மீது எங்களுக்கு துளி அளவும் நம்பிக்கை கிடையாது. செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒருபோதும் ஜாமீன் கொடுக்காதீங்க. குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் அமைச்சராக இருந்தபோது ஒருவருக்கு வேலை வாங்கி தருவதாக கூறி அவர்களின் பதவிக்கு ஏற்றாற்போல லட்சத்திலிருந்து கோடிகள் வரை ஏமாற்றியிருக்கிறார். செந்தில் பாலாஜி அவர்கள் லஞ்சமாக பெற்றிருப்பது ஆதாரத்தோடு நாங்கள் நிரூபிச்சிட்டோம். குறிப்பாக செந்தில் பாலாஜி அவர்கள் இதுவரை 67 கோடி ரூபாய் வரை லஞ்சமாக பெற்றிருக்கிறார். அதற்கான ஆதாரங்கள் மத்திய குற்றப்பிரிப்பு குற்றப்பத்திரிகை நீதிமன்றத்தில் தாக்கல் செஞ்சுருக்கோம். எம்பி மற்றும் எம்எல்ஏக்களை விசாரணை செய்யக்கூடிய சிறப்பு நீதிமன்றத்தில் இருந்துதான் அந்த ஆவணங்கள் எங்களுக்கு பெறப்பட்டது. செந்தில் பாலாஜி அவர்கள் சொல்வது போல எந்த ஆவணத்திலும் எந்த ஒரு மாற்றமும் கொண்டு வரப்படவில்லை. கைரேகை நிபுணர்களை வைத்து அந்த ஆவணங்களை நாங்கள் சரிபார்த்தோம். செந்தில் பாலாஜி சொல்வது போல எந்த ஆவணங்களும் திருத்தப்படவில்லை. பொய்யான குற்றச்சாட்டுகளை செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெறுவதற்காக தன்னுடைய வாதங்களை எடுத்து வச்சு சொல்கிறாரு. செந்தில் பாலாஜி நாடகம் உச்சநீதிமன்றத்தில் பலிக்காதுங்க. செந்தில் பாலாஜியினுடைய உயர்நீதிமன்ற உத்தரவிட்டதன் காரணமாக அந்த ஆவணங்கள் அமலாக்கத்துறையுடன் ஒப்படைக்கப்பட்டது. ஒருபொழுதும் ஆவணங்கள் திருத்தப்படவில்லை. மேலும் செந்தில் பாலாஜியின் 30க்கும் மேற்பட்ட குற்றச்சாட்டுகள் பதியப்பட்டுள்ளதுங்க. இந்த குற்றச்சாட்டுகள் வெளியே செந்தில் பாலாஜி அவர்கள் ஜாமீன் பெற்று போனால் அப்படியே சாட்சிகளை கலைக்கக்கூடும். மேலும் இதுவரை சாட்சிகளை விசாரணையும் செய்யவில்லை. சாட்சிகளை விசாரணை செய்யாத போது செந்தில் பாலாஜி அவர்களை வெளியே விட்டால் சாட்சிகளை அச்சுறுத்தக்கூடும். மேலும் செந்தில் பாலாஜி அவர்கள் இந்த வழக்கிலிருந்து வெளியே வருவதற்காக யாரிடமெல்லாம் வேலை வாங்கி வருவதாக சொல்லி லஞ்சம் பெற்றார். அவர்களிடம் பணத்தை திருப்பி கொடுத்து சமரசமாகவும் போயிருந்தார். அப்போவே இந்த வழக்கை திசை திரும்பியது. செந்தில் பாலாஜியின் நோக்கம் இந்த வழக்கை திசை திருப்பி ஆதாரங்களை கலைப்பது மட்டுமா?
குறிப்பாக செந்தில் பாலாஜியுடைய தம்பி அசோக் இந்த ஊழல் வழக்கில் ஒரு முக்கிய குற்றவாளியாக பார்க்கப்பட்டவர். 8 மாதங்களாகியும் அவர் இன்னும் விசாரணைக்கு ஆஜராகலை. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மனு இன்னும் சற்று நேரத்தில் மீண்டும் விசாரணைக்கு வர இருக்குங்க. இந்த விசாரணைகள் எல்லாமே கருத்தில் கொண்டு ஜாமீன் வழங்கலாமா வேண்டாமான்றதை நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்கள் முடிவெடுப்பார். அதை பற்றிய ஒரு உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். அடுத்தடுத்த அரசியல் வட்டார செய்திகளை உடனுக்குடன் பெறணுமா நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.